1 மணி நேரம் ஏசி ஓடினால் எத்தனை யூனிட் கரண்ட் செலவாகும் தெரியுமா? வீடுகளில் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது என்ற அளவுக்கு வெளியில் வெயில் கொளுத்திக் கொண்டு இருக்கிறது. அதன் தேவை அவ்வளவு அதிகரித்துவிட்டது. ஆனால் ஏசி போட்டவுடன் மின்சார மீட்டரும் வேகமாகச் சுழலத் தொடங்குகிறது. ஒரு மணி நேரத்திற்கு ஒரு ஏசி எவ்வளவு மின்சாரம் பயன்படுத்துகிறது தெரியுமா? ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் 1000 வாட்ஸ் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. அதாவது ஒரு மணி நேரத்திற்கு தோராயமாக 1 யூனிட். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஒரு நாளைக்கு 8 முதல் 10 வரை மணி நேரம் ஏசியை இயக்கினால், உங்கள் செலவு ஒரு நாளைக்கு 8 முதல் 10 யூனிட் வரை அதிகரிக்கும். ஒரு நாளைக்கு 10 யூனிட்கள் என்ற விகிதத்தில் 30 நாட்களுக்கான சராசரி மின்சார பயன்பாட்டை ஒரு யூனிட் மின்சாரத்தின் விலை சுமார் ரூ. 8 ஆல் பெருக்கினால் உங்கள் மாதாந்திர செலவு கிடைக்கும். 300 யூனிட்டை 8 ஆல் பெருக்கினால் நமக்கு 3000 கிடைக்கும். அதாவது 1 டன் ஏசி உங்கள் செலவுகளை மாதத்திற்கு ரூ. 3000 அதிகரிக்கும். 3 நட்சத்திர ஏசிகள் அதிக மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன என்றும், 4 மற்றும் 5 நட்சத்திர மதிப்பீடுகளைக் கொண்ட ஏசிகள் 3 ஸ்டாரை விடக் குறைவான மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன.